குருவடி சரணம். யூடியூப் நண்பர்கள் அனைவருக்கும் அடியேனின் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் குருமணிகண்டன் பேசுகிறேன் பொள்ளாச்சியிலிருந்து. திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி வரக்கூடிய சித்திரை மாதம் மிதுன ராசி மிதுன லக்ன நண்பர்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் நடக்க இருக்கு அப்படிங்கிற விஷயத்தை பார்க்க போகிறோம். பாசிட்டிவ் நெகட்டிவ் ரெண்டுமே பார்த்தலாம். நெகட்டிவ் ஏதாவது இருக்குது அப்படின்னா அதை எப்படி பாசிட்டிவாக மாற்றிக்கிறது, அதுக்குள்ளான வழிபாட்டு முறைகள் என்னென்னா, அந்த வழிபாடை எப்படி செய்யணும் அப்படிங்கிற எல்லா விதமான விவரங்களையும் இந்த பதிவில் விரிவாக பார்த்துடலாம். இந்த மாத துவக்கத்தில் என்ன கிரக அமைப்புகள் இருக்குது, மேலும் இந்த மாதத்தில் என்னென்ன கிரகங்கள் பெயர்ச்சி ஆகுது, அந்த கிரக பெயர்ச்சியால் ஏற்படக்கூடிய மாற்றங்கள் என்னென்ன அப்படிங்கிறது தான் அந்த பதிவில் விரிவாக பார்க்க போகிறோம். அதன் அடிப்படையில் திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி இந்த மாத துவக்கத்தில் என்ன கிரக நிலை இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்துட்டோம்னா, மிதுன ராசி மிதுன லக்னத்திற்கு ராசிக்கு நான்காம் இடத்துல கேது பகவான், ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல சனி செவ்வாய் இணைவு, ராசிக்கு பத்தாம் இடத்துல புதன் வக்ரமாக, சுக்கிர பகவான் உச்ச நிலையில, புதன் நீச்சமாக இருந்தாலும் சுக்கிரன் உச்சமாக இருக்கிறதுனால நீச்ச பங்க ராஜயோக நிலையில உங்களுடைய ராசி அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய புதன் இருக்காரு. கூடவே பத்தாம் இடத்துல ராகு இருக்கக்கூடிய ஒரு சூழல். ராசிக்கு பதினொன்றாம் இடமான லாபஸ்தானத்துல சூரியனும் குருவும் இணையக்கூடிய ஒரு அற்புதமான சூழல். சிவராஜ யோகம் அப்படிங்கிற ஒரு யோகம் பனிரெண்டு வருடங்களுக்கு ஒரு முறை மேச ராசிக்குள்ள இந்த யோகம் ஏற்படக்கூடிய ஒரு சூழல். அந்த யோகமானது இந்த மாதம் உங்களுக்கு உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் இடமான லாபஸ்தானத்துல அந்த யோகம் ஏற்படுது. ஸோ இதனால என்னென்ன விஷயங்கள் நன்மை அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். இப்போ சூரியனும் இங்கே உச்சமாக இருக்கிறார். அப்போ இந்த மாதத்தில் புதன் விபரீத ராஜ, அதாவது நீச்சபங்க ராஜயோகத்தில் இருக்கிறாரு. சுக்கிரன் உச்சமாக இருக்கு, சூரியனும் உச்சமாக இருக்கு. இந்த அமைப்புகள் எல்லாமே உங்களுக்கு எவ்வளவு சாதகமான பலன்களை தரப்போகுது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். கூடவே செவ்வாய் கிரகம் பெயர்ச்சியாகி அதுவும் திக்பலம் அடையக்கூடிய சூழல். அப்போ திக்பலம் அடைந்து உங்கள் ராசியை பார்க்கக்கூடிய அமைப்பு, எவ்வளவு சிறப்புகள் இருக்குது இந்த மாதத்தில் மிதுனத்துக்கு அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். முதல்ல இந்த கிரக நிலைகளை பார்த்தாச்சு. கூடவே இந்த மாதம் என்னென்ன கிரகங்கள் பெயர்ச்சி ஆகுது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். சித்திரை மாதம் பத்தாம் தேதி இருபத்தி மூணு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு செவ்வாய் உங்கள் ராசிக்கு ஆறு பதினொன்னுக்கு அதிபதி, லாபத்தை தரக்கூடிய கிரகம் ஒன்பதாம் பாவத்திலிருந்து பத்தாம் பாவத்துக்கு செவ்வாய் பெயர்ச்சி ஆகிறார். அதாவது கும்பராசியிலிருந்து மீன ராசிக்கு செவ்வாய் பெயர்ச்சி ஆகிறார். மீனத்தில் செவ்வாய் அமர அமரும் போது அது உங்களுடைய ராசி லக்னத்திற்கு திக்பலம் அடையக்கூடிய ஒரு அமைப்பாக மாறிவிடுகிறது. இப்போ செவ்வாய் திக்பலம் ஆயிடுச்சு அப்படிங்கிற ஒரு அமைப்பு உண்டு. அதனால நிறைய நன்மைகள் இருக்கு, என்னங்கிறத பார்ப்போம். ரெண்டாவதா சித்திரை மாதம் பதினொன்றாம் தேதி மேச ராசிக்குள்ள சுக்கிர பகவான் பயிற்சி ஆகக்கூடிய ஒரு சூழல் இருபத்தி நாலு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு உங்கள் ராசிக்கு பத்தாம் இடத்துல சுக்கிரன் உச்சமடைந்து நல்ல பலனை கொடுத்துட்டு இருக்கிறாரு. கூடவே இப்போ பயிற்சியாகி பதினொன்றாம் இடத்துக்கு வந்துடுறாரு. ஐந்தாம் அதிபதி பதினொன்றில் வருவது அப்படிங்கிறது நல்லது ஒரு அற்புதமான பலனை தரக்கூடிய அமைப்பு. கூடவே அங்கே குருவும் சூரியன் இருக்கக்கூடிய ஒரு சூழல். இதனால் என்னென்ன விஷயங்கள் நன்மை அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். சித்திரை மாதம் பன்னிரெண்டாம் தேதி உங்களுடைய ராசி அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய புதன் பகவான் வக்ர நிவர்த்தி அடைகிறாரு. இருந்தாலும் அவர் நீச்சமாக தான் இருக்கிறார், வக்ர நிவர்த்தி அடைகிறார் அப்படிங்கிற ஒரு அமைப்பு. சித்திரை மாதம் பதினெட்டாம் தேதி எல்லாரும் எதிர்பார்த்த ஒரு விஷயம் குரு பெயர்ச்சி. ஒன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு குரு மேச ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். உங்களுடைய ராசிக்கு ஏழு பத்துக்கு அதிபதி ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்துக்கு போகிறதுனால என்னென்ன விஷயங்கள் நன்மை தீமை அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். கடைசியாக உங்களுடைய ராசி அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய புதன் சித்திரை மாதம் இருபத்தி ஏழாம் தேதி பத்து அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு உங்கள் ராசிக்கு பத்தாம் பாவத்திலிருந்து ராசிக்கு பதினொன்றாம் இடமான லாபஸ்தானத்துக்கு பெயர்ச்சி ஆகக்கூடிய ஒரு சூழல். இப்போ இந்த மாதம் முழுக்க உங்கள் ராசிக்கு பத்தாம் இடத்துல தான் உங்கள் ராசி அதிபதி இருக்குது. வக்ரமாகிறார், வக்ர நிவர்த்தி ஆகிறார். நீசமடைந்த புதன் நீச்சபங்க ராஜயோக பலனையும் அடைகிறாரு. கூடவே உங்கள் ராசிக்கு பதினொன்றாம் இடத்துக்கும் இந்த மாத இறுதியில் பெயர்ச்சியும் ஆயிடுறாரு. ஸோ இவ்வளவு நிகழ்வுகள் இந்த மாதம் இருக்குது. இதனால் என்ன மாற்றங்கள் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். சார் இது கோச்சார பலன் தானே அப்படின்னு சொல்லி பார்த்துட்டோம் அப்படின்னா, சார் அது கோச்சார பலன் தான் இல்லைன்னு சொல்லல. ஆனால் நான் சொல்லக்கூடிய கிரகங்களுடைய தசாபுத்தி உங்களுக்கு நடந்துட்டு இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் இந்த சொல்லக்கூடிய பலன் நடக்கும். ஏதாவது ஒரு கிரகம் கண்டிப்பாக இந்த கிரகங்களுடைய தசாபுத்தியாக இருக்கலாம், அல்லது இந்த கிரகங்களுடைய நட்சத்திரங்கள் ஏதாவது தச தசாபுத்தி நடத்தக்கூடிய கிரகங்கள் அமர்ந்திருக்கலாம். ஸோ எழுபது எண்பது சதவீதம் இந்த மாதிரி அமைப்புகளுக்குள்ள வந்துடும். அதனால தான் கோச்சாரத்துக்கு இவ்வளோ இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து கொஞ்சம் டீட்டெயில்டாக பார்த்துட்டு இருக்கோம். அதன் அடிப்படையில் இப்போ முதல்ல சூரியனை பற்றி பார்க்க போகிறோம். உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் அதிபதி, உங்களுடைய தைரிய வீரிய ஸ்தான அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவர் சூரிய பகவான். எல்லா விதத்திலையும் உங்களை முன்னோக்கி கொண்டு வரணும், உங்களுடைய கர்மாவை ஜெயிக்க வைக்கணும் அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா சூரிய பகவானை தான் வழிபாடு பண்ணணும். மிதுன ராசி மிதுன லக்னம். ஸோ அப்படிப்பட்ட நல்ல பலம் பொருந்திய கிரகம் உங்களை உங்களுடைய ராசிக்கு நல்ல உத்வேகத்தையும் வேகத்தையும் தைரியத்தையும் வீரியத்தையும் கொடுக்கக்கூடிய கிரகம் சூரியன். அவர் இந்த ராசிக்கு பதினொன்றாம் இடத்துல போய் உச்சமடையக்கூடிய ஒரு சூழல். மூணாம் அதிபதி பதினொன்றில் உச்சமாயிட்டார் அப்படிங்கும்போது உங்களுடைய முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பாதையை நோக்கி செல்லும் இந்த மாதம். ஃபர்ஸ்ட் எடுத்ததையுமே டிக் மார்க், சூப்பர். ரெண்டாவதா குருவோட சேர்றார் அந்த சூரியன். தொழில் சார்ந்து புதிய மாற்றங்களை செய்யக்கூடிய ஒரு மாதமாக இந்த மாதம் பார்க்கப்படுகிறது. தொழில் சார்ந்த மாற்றங்கள் உங்களுக்கு சாதகமாக அமையும். கண்டிப்பாக மாற்றங்களை செய்ய போறீங்க. அந்த மாற்றம் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப சாதகமாக அமையக்கூடிய ஒரு சூழ்நிலையை உருவாக்கி கொடுத்துரும் அப்படிங்கிறது சொல்லுது.
அதே போல் படிக்கக்கூடிய குழந்தைகள் நல்லா விளையாட்டில் நல்ல ஆர்வம் இருக்கும். படித்த விஷயங்கள் நல்லா ஞாபகத்துக்கு வரும். உங்களுடைய தனித்திறமைக்குண்டான மதிப்பும் அங்கீகாரமும் கிடைக்கும். நிறைய கற்றுக்கணும் அப்படிங்கிற ஆர்வம் இந்த காலகட்டம் அப்படியே ஊறிக்கிட்டே இருக்கும். உடலில் இருந்து வந்த குறைபாடுகள் நீங்கும். முக்கியமாக முதுகு வலி, மூட்டு வலி இருந்துட்டு இருந்தது அப்படின்னா அது கண்டிப்பாக நிவர்த்தி ஆகிறதுக்கு உண்டான ஒரு சூழ்நிலையை அந்த சூரிய பகவான் பதினொன்றாம் இடத்துல உச்சமடைகிறதுனால மாற்றங்கிறத சொல்லுது. சில நேரங்களில் உங்களுக்கு உடல் உஷ்ணம் ஏற்பட்டு காய்ச்சல், ஜுரம் போன்ற சின்ன வியாதிகளும் வந்து நீங்கக்கூடிய ஒரு சூழலை சொல்கிறது. தந்தை வழி, மாமன் வழி, மாமனார் வழி, சகோதர வழி, அரசாங்க அரசியல் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், இதில் எந்த விதமான முயற்சிகள் நீங்கள் எடுத்தீங்கனாலும் நல்ல முன்னேற்றம் அதில் பார்க்க முடியும். தந்தை மாமனார் அப்படிங்கிற உறவு உங்களை அடுத்த கட்ட நிலையை நோக்கி வளர்த்துவதற்காக அதிகம் பாடுபடுவார்கள். அவர்களுடைய உதவி உங்களுக்கு பூரணமாக கிடைக்கும். அவர்களுடைய உதவியால் உங்களுடைய காரியங்கள், நினைத்த காரியங்கள் லாபத்துடன் முடிவதை உங்களால் பார்க்க முடியும். அக்கம் பக்கத்தினர் ரொம்ப சப்போர்ட்டிவாக இருப்பாங்க. சண்டை சச்சரவுகள் அக்கம் பக்கத்தினர் கூட இருந்ததுன்னா அதெல்லாம் சுமூகமாக மாறுறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. அப்படியே நம்மளை அன்பாக அரவணைச்சு போகக்கூடிய ஒரு சூழ்நிலையும் உண்டாகிறது. இன்னும் சிறப்பாக சொல்ல போனோம்னா அரசாங்க அரசியல் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் எந்த விதமான காரியங்கள் எடுக்கிறதா இருந்தாலும் செய்கிறதா இருந்தாலும் இந்த காலகட்டம் பக்காவாக செய்யலாம். அது தைரியமாக முடிவு பண்ணலாம். தைரியமாக அதுக்குண்டான வேலைகளை செய்யலாம். அது உங்களுக்கு முழு ஒத்துழைப்பையும் இந்த காலகட்டம் தரும். கணவன் மனைவிக்குள்ள சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் வந்து போகும். ஏன்னா மூணாம் அதிபதி பதினொன்றில் ஏழாம் அதிபதி கூட சேர்ந்து இருக்கிறதுனால கணவன் மனைவிக்குள்ள சின்ன கருத்து வேறுபாடுகளை தராமல் இந்த மாதம் நகராது. என்னன்னா நம்ம தான் பெருசு, வாழ்க்கை துணை அந்த அளவுக்கு பெரிய ஒரு நாலேஜான பர்சன் கிடையாது அப்படிங்கிறத மட்டும் மனசுல இருந்து எடுத்துருங்க வெளியே. ஏன்னா அந்த காலகட்டம் உங்களுடைய ராசி அதிபதியும் நீச்ச பங்க ராஜயோகம் அடைகிறாரு. ஏழாம் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய குரு பகவானும் சூரியனுடைய அஸ்தமனமாகக்கூடிய ஒரு சூழல் உண்டு. ரெண்டு பேர்த்துக்குமே சில நேரங்களில் இயங்க முடியாத ஒரு நெருக்கடியான சூழ்நிலை வந்து நீங்கும். ஸோ அந்த இயலாமை என்ன பண்ணுதுன்னா ஒருத்தர் மேலே ஒருத்தருக்கு வெறுப்பை உண்டாக்கிறது. இப்போ அந்த மாதிரி விஷயங்கள் அந்த மாதிரி சூழல்கள் வரும்போது மட்டும் கண்டிப்பாக ஒருத்தர் ஒருத்தரை விட்டு கொடுக்காம நின்னீங்க அப்படின்னா அது உங்களுடைய வாழ்க்கையை இன்னும் பலப்படுத்துறதுக்கும் இன்னும் மேன்மையடைய செய்கிறதுக்கும் என் இப்போ இப்போ சரியாக இருந்துட்டிங்கன்னா உங்க என்ன பிரச்சனை வந்தாலும் அந்த பிரிவினை அப்படிங்கிறது வராமல் போகிறதுக்கும் ஒரு சூழ்நிலைகளை அதை உருவாக்கி கொள்ள முடியும் நம்மளை. இதுதான் வந்து விதியை மதியால் வெல்றது அப்படிங்கிற ஒரு வார்த்தை சொல்லுவாங்க இல்லையா பெரியவங்க, அது இப்படித்தான்.
மதியால வேலைன்னா ஏதாவது மந்திர தந்திரமெல்லாம் கிடையாது. இந்த சூழ்நிலைகள் இருக்குதுன்னு முன்னாடியே தெரிஞ்சிட்டோம்னா அதுக்கு நம்ம அனுசரித்து சரி ஓகே அப்படின்னு சொல்லி அதை கொண்டு போகிற விதம் இருக்குது இல்லையா, அதில் தான் நம்ம நிற்கிறோம். ஸோ அதுதான் ரொம்ப முக்கியமாக பார்க்கக்கூடிய விஷயமா இருக்குது. ஸோ அதில் கவனம் செலுத்துங்க. கணவன் மனைவிக்குள்ளே கண்டிப்பாக விட்டு கொடுத்து போகிறது வேணும், ஈகோ வேண்டாம். அடுத்ததாக நண்பர்கள் மூலமாக நல்லதொரு லாபம் முன்னேற்றம் உண்டாகும். உங்களுடைய முயற்சிக்கு அவங்க அப்படியே பக்கபலமாக இருப்பாங்க. டே இப்படி செய்டா, அப்படி செய்டா, இது செஞ்சால் நல்லாயிருக்கும், அப்படி பண்ணு அப்படின்ட்டு. டாக்குமெண்ட் சம்மந்தமான விஷயங்கள், பத்திரப்பதிவு சம்மந்தமான விஷயங்கள், இந்த மாதிரி ஏதாவது தொந்தரவுகள் ஏதாவது அமைப்புகள் இருந்தது அப்படின்னா இந்த காலகட்டம் அதுக்குண்டான முயற்சிகள் எடுக்கும்போது அது உங்களுக்கு சாதகமாக மாறிடும். நிறைய பேர் இந்த காலகட்டம் புதுசாக மொபைல் வாங்குறது, லேப்டாப் வாங்குறது, கம்யூனிகேஷன் கேஜெட்ஸ் எல்லாம் வாங்குறது கிடைக்கும். நிறைய பேர் புதுசாக அந்த காலகட்டம் அக்கௌண்ட்டெல்லாம் ஓப்பன் பண்ணுவீங்க. ஏதோ ஒரு வகையில் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுவீங்க. இல்லை ஆல்ரெடி ஃப்ரீஸாக இருந்த அக்கௌண்ட்டை மறுபடியும் ரெஃப்ரெஷ் பண்ணி மறுபடியும் மாற்றுவீங்க. சில பேர்த்துக்கு ஏடிஎம் கார்டு வாங்குறது, டாக்குமெண்ட் இது ஆதார் கார்டு, இந்த மாதிரி பேன் கார்டு ஏதாவது அப்டேஷன் நடக்கிறது, இல்லை பேன் கார்டு கிடைக்கிறது, கிரெடிட் கார்டு கிடைக்கிறது, இந்த மாதிரி பேங்க் சம்மந்தமாக ஒரு உங்களுடைய டாக்குமெண்ட் சம்மந்தமாக ஒரு ஒரு நம்மளுக்கு சாதகமான ஒரு சூழ்நிலை உண்டாகும். ஒரு சர்டிஃபிகேட் எல்லாம் காணாமல் போயிடுச்சு, இல்லை இது வரைக்கும் படித்து ரெண்டு மூணு வருஷம் ஆச்சுன்னா சர்டிஃபிகேட் வரல அப்படின்னு ஒரு சொன்னீங்கன்னா அதுக்கான முயற்சிகள் எடுக்கும்போது இந்த காலகட்டம் அது உங்களுக்கு சாதகமாக மாறுது அப்படிங்கிறத சொல்ல முடியும். ஸோ இது எல்லாமே ரொம்ப பாசிட்டிவான விஷயங்களாக இருக்குது. சூரிய பகவான் பதினோராம் இடத்துல இருக்கிறது அப்படிங்கிறது இந்த மாதத்தை சரியாக பயன்படுத்திக்கோங்க. கண்டிப்பாக நல்லது நடக்கும். அக்கம் பக்கத்தினுடைய ஆதரவு பூர்ணமாக கிடைக்கும். நிறைய நண்பர்கள், நிறைய உதவிகள் எல்லாமே இந்த காலகட்டம் நீங்கள் பார்க்க முடியும் அப்படிங்கிற விஷயத்தை சொல்லுது. இப்போ சூரியன் அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் பதினொன்றில் இருக்கிறதுனால ஜாதகத்தில் என்ன தோஷ சாபங்கள் இருந்தாலும் சூரியன் பதினொன்று லக்னத்திற்கு ராசிக்கு பதினொன்றாம் இடத்துல சூரியன் இருக்கார் அப்படின்னா அத்துணை தோஷ சாபங்களையும் நிவர்த்தி செய்யக்கூடிய வல்லமை அந்த சூரிய பகவான் கிட்ட இருக்கு அப்படிங்கிறது சாஸ்திரம் சொல்லக்கூடிய ஒரு விஷயம். அதே சூரியன் உச்சமாக இருக்கும் பட்சத்தில் இன்னுமே அதனுடைய பலம் பல மடங்கு அப்படிங்கிற ஒரு அமைப்பு. ஸோ அதனால் ஒன்றும் கவலைப்படாதீங்க. என்ன பிரச்சனைகள் இருந்தாலும் இந்த மாதம் உங்களுக்கு இறுதியில் வெற்றி. ஆனால் இப்படியெல்லாம் வரப்போகுதுன்னு தெரிஞ்சால் அது இன்னும் கொஞ்சம் சா நம்ம உஷாராக இருந்துக்கும் இல்லையா? அதுக்காக தான் மற்ற இதையும் பார்க்க போகிறோம். சூரியன் பதினொன்றில் இருந்தாலே ஜெயம், வெற்றி, அவ்வளோதான். வே வேறு வார்த்தைக்கு பேச்சுக்கு இடமே கிடையாது. கூடவே என்னென்ன விஷயங்கள் பாசிட்டிவாக இருக்குது, என்னென்ன விஷயங்களை கொஞ்சம் கவனம் வேணும், எதில் கவனமாக இருக்கிறது கவனமாக இருந்தா இன்னும் நம்ம ஈஸியாக ஜெயிச்சுட்டு போயிடலாமே, சூரியனுக்கு அந்தளவுக்கு லோடு கொடுக்காம. ஸோ அதுக்காக சித்திரை மாதம் பத்தாம் தேதி இருபத்தி மூணு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்றைக்கி செவ்வாய் உங்கள் ராசிக்கு பத்தாம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறார். ஆறு பதினொன்றுக்கு அதிபதி பத்தில் போய் அமரக்கூடிய ஒரு சூழல். இப்போ பாருங்க, செவ்வாய் பத்தாம் இடத்துல திக்பலம்.
பயங்கரமான பவர் அப்படின்னா அது திக்பலத்துக்கு தான். உச்சத்துக்கே வந்து நூறு சதவீதம்னா திக்பலத்துக்கு முந்நூறு சதவீத பலன். ஸோ அப்படிப்பட்ட அமைப்பில் செவ்வாய் போய் உட்காராரு. என்ன அவர் ஆறுக்கூடியவர், தொழில் ரீதியாக எதிர்ப்புகளை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை கட்டாயம் வரும். அந்த எதிர்ப்புகளை சஞ்ச சந்திச்சு சந்திச்சுட்டு போகிறோம், ஜெயிப்போமா மாட்டோமா? கண்டிப்பாக ஜெயிச்சிடுவீங்க. தொழிலில் உங்களை அடிச்சுக்கிறதுக்கு ஆள் கிடையாதுங்க. என்ன செய்யறீங்களோ அதில் நல்ல லாபமும் நல்ல வெற்றியும் நல்ல முன்னேற்றமும் உண்டாகும். எதிர்ப்புகள் வந்துட்டு போகிறாங்க, தொழில் எதிர்ப்புகள் இருக்கும். ஆனால் அதையெல்லாம் தாண்டி நீங்கள் ஜெயிப்பீங்க. தொழிலுக்காக வெளியூர் வெளிமாநில வெளிநாடு ட்ரை பண்ணிட்டு இருக்கீங்க, இல்லை வேலை கிடைக்காம இருக்குது, வேலைக்காக முயற்சி பண்ணி பண்ணிட்டு இருக்கீங்கன்னா சிம்பிள், மலை மேலே இருக்கக்கூடிய முருகன் கோவில் அல்லது நதி ஓரங்கள் இருக்கக்கூடிய முருகன் கோவில், திருச்செந்தூர் சிம்பிளாக சொல்ல போனால். ஏன்னா மீன ராசி அப்படிங்கிறது நதி ராசி இல்லையா, அப்போ நீர் ராசி. அப்போது திருச்செந்தூர் போயிட்டு வந்து அதுக்குண்டான வேலைகளை செய்யும்போது கண்டிப்பாக இந்த மாதம் உங்களுக்கு வேலை கிடைக்கும். வேலை கிடைக்கலன்னா கண்டிப்பாக கிடைக்கும். முயற்சி இவ்வளோ தான். திருச்செந்தூர் முருகனை வழிபாடு பண்ணிவிட்டு அதுக்குண்டான வேலைகளை செய்யுங்க, கண்டிப்பாக கிடைக்கும். ஃபாரின் வேலை கிடைக்கிறத விட ஃபாரின் போகணும்னு நினைக்கிறவங்களுக்கு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டிஸ் எல்லாம் கிடைக்கும். என்னென்னா அந்த செவ்வாய் என்ன பண்ணுறாருன்னா ராகுவை போய் தொட போகிறாருங்க. ராகு தான் வெளிநாடு வெளிமாநிலத்துக்கு உண்டான காரக கிரகம். அவரை போய் அந்த ஆறு குடியர் தொடுறதுனால கண்டிப்பாக வெளியூர் வெளிமாநில வெளிநாட்டுக்கு வேலை கிடைப்பதற்கான வாய்ப்புகளுக்கு அந்த வேலைக்காக நீங்கள் சில முயற்சிகளை செய்வீங்க. அந்த முயற்சிகளும் உங்களுக்கு சாதகமாக அமையும் அப்படிங்கிறத சொல்லுது. கண்டிப்பாக பத்தாம் அதிபதி பதினொன்றாம் இடத்துலையும் பதினொன்றாம் அதிபதி பத்தாம் இடத்துலையும் இருக்கிறாங்க. முதல் பதினெட்டு நாட்கள், சித்திரை மாதம் முதல் பதினெட்டு நாட்களுக்கு, அதாவது பத்தாம் தேதியிலிருந்து பதினெட்டாம் தேதி வரைக்கும் அந்த செவ்வாயும் குருவும் பரிவர்த்தனை யோகம். இந்த எட்டு நாள், அந்த எட்டு நாளில் பெரிய ஒரு விஷயம் ஒன்றும் நடந்துட போகிறது கிடையாது. அப்படின்னாலும் பத்து பதினொன்று தான் பரிவர்த்தனை ஆகுது. அப்போது இந்த எட் பத்தாம் தேதியிலிருந்து பதினெட்டாம் தேதி வரைக்கும் தொழிலில் உங்களை யாரும் அடிச்சுக்க முடியாது. அவ்வளோ ஒரு நல்ல ஒரு தீர்க்கமான ஒரு செட்டப்பில் போய் உட்கார போகிறீங்க அப்படிங்கிறது எந்த விதமான மாற்றுக்கிறதுக்கு இடம் இல்லை. வெற்றி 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 அப்படிங்கிறதான். உறவுகள் உங்களுக்கு முழு ஆதரவு கொடுக்கும். இந்த காலகட்டம் உங்களுக்கு ஒரு நெகட்டிவ் இருக்குது அப்படின்னா செவ்வாயினால் என்ன அப்படின்னு சொல்கிறார் அப்படின்னா உங்களுடைய கோபம், உங்களுடைய அவசரம், இது ரெண்டுமே எதிர்ப்புகளை உருவாக்கிடும். தொழில் ரீதியான எதிர்ப்புகளை உருவாக்கிடும். அவர்கள் மூலமாக நீங்கள் இயங்க முடியாத ஒரு சூழ்நிலையை கொடுக்கும். ஸோ இது ரெண்டு விஷயம்தான். எதிர்ப்புகள் கோபத்தாலும் ஈகோவாலும் வரும். அது ரெண்டையும் காம்ப்ரமைஸ் பண்ணிங்கன்னா இந்த மாதம் அற்புதமான மாதமாக மாறிடும். அடுத்ததாக சித்திரை மாதம் பதினொன்றாம் தேதி சுக்கிர பகவான் உங்கள் ராசிக்கு பதினொன்றாம் இடத்துக்கு பெயர்ச்சி ஆகிறார். ஐந்தாம் அதிபதி பதினொன்றில், இது வரைக்கும் உச்சமாக இருக்கிற பத்தாம் இடத்துல ஐந்து கூடிய ஒரு பத்தில் உச்சமாக இருக்கிறது அப்படிங்கிறது தொழிலில் ஆல்ரெடி இருந்து வந்த பிரச்சனைகள் எல்லாம் நீங்கி உங்களை அப்படியே ஸ்வைப் பண்ணுறக்கான உங்களுக்கு அப்படியே மேலே கொண்டு வர்றதுக்குண்டான வேலைகளை தான் அந்த சுக்கிரன் செய்துட்டு இருக்கக்கூடிய அமைப்பு. ஒருவேளை உங்களுடைய சுய ஜாதகத்தில் சுக்கிரனுடைய தசாபுத்தி அந்தரங்கள் நடந்துட்டு இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக இந்த காலகட்டம் தொழிலில் நல்லது ஒரு மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் கண்டிப்பாக நீங்கள் பார்த்துருப்பீங்க. இல்லைன்னு ஆறு நாளையும் சொல்ல முடியாது. அப்படி ஒரு வேலையை அந்த சுக்கிர பகவான் செஞ்சுட்டு இருக்கார். ராகுவோட இருந்தாலும் பரவாயில்ல, சுக்கிரன் சுக்கிரன் தான் அப்படிங்கும்போது, ஏன்னா சுக்கிரன் தடவை அங்கே வக்ரம் ஆகலை, கடந்து வர்றார் அப்படிங்கும்போது நல்ல ஒரு முன்னேற்றத்தை தொழிலில் நல்ல ஸ்ட்ராங்கான ஒரு அமைப்புகளை கொடுத்துருப்பார். இப்போ அந்த சுக்கிரன் உங்கள் ராசிக்கு பதினொன்றாம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறார். பதினொன்றாம் இடத்துக்கு பயிற்சி ஆகும்போது பத் ஐந்தாம் அதிபதி பதினொன்றில் இருக்கும்போது என்ன நடக்கும் அப்படின்னா, உங்களுடைய திட்டங்கள், உங்களுடைய சிந்தனை, உங்களுடைய செயல்பாடு, இப்படியெல்லாம் நான் செய்யணும்னு ஆசைப்பட்டேன், இப்படியெல்லாம் நான் விருப்பப்பட்டேன் அப்படின்னு அந்த விருப்பங்களை சொல்லி அங்கலாப்பப்படுறதை காட்டிலும் இப்படியெல்லாம் நான் விருப்பப்பட்டேன், அதுக்கு மேலே நான் செஞ்சுட்டேன் அப்படிங்கிற வார்த்தைகளை கேட்கும்போது எவ்வளவு சந்தோஷமாக இருக்குது. ஸோ அதை இந்த மாதம் நீங்கள் உணர்வீர்கள். கேட்குறக்கே இவ்வளோ காது குளிர்ச்சியாக இருக்கு. இப்படியெல்லாம் செய்யணும்னு நினச்சேன்ப்பா, அதை விட நல்லா பெட்டராகவே செஞ்சுட்டேன் அப்படிங்கிற ஒரு வார்த்தை உங்களுடைய செயலில் அந்த வெற்றி அப்படிங்கிறது தெரியும். உங்களுடைய திட்டம் செயலாகும், செயல் நல்லதொரு வெற்றியும் லாபத்தையும் தரும். நல்ல ஒரு மன நிம்மதியும் மன அமைதியும் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு சூழ்நிலையும் உண்டாகிறது சுக்கிர பகவானால். பெண்கள் மூலமாக ஆதாயம், குழந்தைகளுக்கு இருந்து வந்த உடல் தொந்தரவுகள் நீங்கக்கூடிய ஒரு அமைப்பு, குழந்தைகள் நல்லா உடல் ஆரோக்கியம் பெற்று நல்லபடியாக இருக்கக்கூடிய ஒரு சூழலை சொல்கிறது. அவங்களுக்கு படிப்பு சம்பந்தமான விஷயங்களில் நல்ல ஒரு முன்னேற்றம். மிதுன ராசி மிதுன லக்ன நண்பர்களுக்கும் படிப்பில் இருந்து வந்த தடைகள் எல்லாம் நிவர்த்தி ஆகும். ஷேர் மார்க்கெட்டில் லாபம் கிடைக்கும். அந்த என்ன சொல்லுவாங்க, அதுக்கு பேர் கேம்லிங்னு சொல்லுவாங்க இல்லையா, சூது விளையாடுறது இல்லையா, ஷேர் மார்க்கெட்டு, அப்புறம் பெட்டிங், இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் ஆர்வம் அதிகரிக்கும். அதில் லாபமும் கிடைக்கும். கண்டிப்பாக காசு பணம் அதில் பார்ப்பாங்க, அதன் மூலமாக லாபமும் கிடைக்கும். தேவையில்லாமல் போகிற விரைய காசு, விரைய செலவு செய்யக்கூடிய காசை சேவிங்ஸாக மாற்றுறதுக்கு உண்டான வழியில் கண்டுபிடிச்சிட்டிங்க, அதை செயல்படுத்தவும் செய்வீங்க அப்படிங்கிறத சொல்லுது சுக்கிர பகவான். அடுத்தது அவங்க ராசி அதிபதி புதன். ராசிக்கு பத்தாம் இடத்துல நீசமாக வக்ரமாக உட்கார்ந்துருக்கார் மாத துவக்கத்தில். இப்போ தொழிலில் நீங்கள் தான் அப்படிங்கிறத ப்ரூவ் பண்ணுறதுக்காக நிறைய முயற்சிகள். கொஞ்சம் வெளிப்பார்வைக்கு மற்றவர்களுக்கு ரொம்ப பிடிவாதக்காரனாக இருக்கிறான், என்ன சொன்னாலும் கேட்க மாட்டான், அவன் சொல்கிறது தான் சரின்னு செய்கிறான் அப்படின்ற மாதிரியான ஒரு அமைப்புகளெல்லாம் இருக்கும். ஸோ அதையெல்லாம் தாண்டி கடந்து வந்திருப்பீங்க. தொழிலில் கொஞ்சம் பிடிவாதம் காட்டக்கூடிய ஒரு சூழ்நிலை இருந்திருக்கும். ஆமாங்க, கண்டிப்பாக பிடிவாதம் இருக்கும். அந்த பிடிவாதம் தான் உங்களை முன்னேற்றி கொண்டு வந்திருக்கு அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கோங்க. என்ன இங்கே ஒரு நெகட்டிவ் அப்படின்னா, ராசி அதிபதி பத்தாம் இடத்துக்கு போயாச்சு அப்படிங்கும்போதே, லக்னாதிபதி பத்துக்கு போயாச்சு அப்படிங்கும்போதே, அம்மா, அப்பா, அண்ணன், தம்பி, முக்கியமாக வாழ்க்கை துணை, இவர்களை யாரையும் கண்டுக்கிட மாட்டீங்க. நீங்கள் உண்டு உங்கள் வேலை உண்டு, நீங்கள் உண்டு உங்கள் வேலை உண்டுன்னே சுற்றிட்டு இருப்பீங்க. கல்யாணமாகாத ப ஆணாக இருந்தாலோ பெண்ணாக இருந்தாலோ பிரச்சனை இல்லை. கல்யாணமாகி நம்மளுக்குன்னு குழந்தை இருக்குது, வாழ்க்கை துணை இருக்குதுன்னா அவங்களுக்கும் நேரம் ஒதுக்கணும். அந்த நேரம் ஒதுக்காமல் இருக்கிறது அப்படிங்கிறது கணவன் மனைவி உறவு, குடும்பத்துக்குள்ளே சின்ன சின்ன மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் உருவாகிறதுக்குண்டான வேலைகளை அந்த புதன் பகவான் செய்வார். ஸோ அதில் மட்டும் கவனமாக இருங்க.
எவ்வளவு நேரம் வேலைக்காக நீங்கள் செலவழிக்கிறீங்களோ அதில் ஒரு பத்து பர்சன்டேஜ் குடும்பத்திற்காக, உங்களுடைய உங்களையே நம்பி இருக்கக்கூடிய உறவுகளுக்காக செலவழிக்க வேண்டிய ஒரு கட்டாயம் உண்டு. அப்படி கட்டாயம் கட்டாயமாக அதை பண்ணணும். அப்படி பண்ணாமல் இருக்கும்போது கண்டிப்பாக வரக்கூடிய சின்ன சின்ன இன்னல்களையும் சின்ன சின்ன பிரிவுகளையும் சந்திச்சே ஆக வேண்டிய ஒரு சூழ்நிலை உங்களுக்கு உண்டு அப்படிங்கிறதையும் மைண்டில் வச்சுக்கோங்க. அதை தெளிவாக புரிஞ்சுக்கோங்க. அதே போல் புதன் பகவான் வக்ர நிவர்த்தி ஆகுது எப்போ அப்படின்னா சித்திரை மாதம் பன்னெண்டாம் தேதி இருபத்தி அஞ்சு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு புதன் வக்ர நிவர்த்தி ஆகிறார். புதன் வக்ர நிவர்த்தி ஆனாலும் அங்கே நீச்சமாக இருக்குது, கூட ராகு இருக்கிறதுனால ரொம்ப கிரிமினலாகவெல்லாம் யோசிக்க வேணாங்க. சிம்பிளாக யதார்த்தமாக இருந்தால் போதுமானது. தொழில் சார்ந்த விஷயங்களில் ரொம்ப உங்களை மெனக்கெட்டுட்டு உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தை விட்டுற வேணாம் அப்படிங்கிறது சொல்லுது. கடைசியாக எல்லாரும் எதிர்பார்த்த குரு பெயர்ச்சி சித்திரை மாதம் பதினெட்டாம் தேதி ஒன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு குரு உங்கள் ராசிக்கு பதினோராம் இடத்துலேருந்து பன்னிரெண்டாம் இடத்துக்கு பெயர்ச்சி ஆகிறார். அப்போ குரு விரைய குருவாயிடுச்சு. குரு பெயர்ச்சினால இந்த தடவை எங்களுக்கு எந்த லாபமும் இல்லை அப்படின்னா நினைக்க வேண்டாம். உங்கள் சுயஜாதகப்படி நிறைய மாற்றங்கள் இருக்குது. அதில் ரிஷபத்தில் என்ன கிரகம் இருக்குது, அதனால் என்னென்ன விஷயங்கள் பாசிட்டிவ் நெகட்டிவ் அப்படிங்கிறத பார்க்க முடியும். என்ன அப்படின்னா உங்களுடைய வாழ்க்கை துணைக்கு வேலை கிடைக்கும். முதல்ல அவர் அவர்களுக்கு சற்று மருத்துவ செலவுகள் வந்தாலும் வேலை கிடைக்கும். தந்தையினுடைய சொத்து சொந்தமான விஷயங்கள், பத்திரப்பதிவு சொந்தமான விஷயங்கள் ஏதாவது இருந்ததுன்னா அது சக்ஸஸ்ஃபுல்லாக நடக்கும். இந்த குரு பயிற்சியை பற்றி நிறைய விரிவாக போட்டிருக்கேன். தனியாக ஒரு பிளேலிஸ்ட்டே கொடுத்துருக்கேன். உங்களுடைய ராசிக்கு உண்டான பலனை என்ன அப்படிங்கிறத நீங்கள் தெளிவாக கேட்டு தெரிஞ்சுக்கணும். நிறைய பலனோட பரிகாரங்களும் அந்த பதிவில் சொல்லியிருக்கேன். இப்போ குரு பயிற்சி இந்த மாதம் நடக்குது. கடைசி அந்த மாத இறுதியில் சித்திரை இருபத்தி ஏழு பத்து அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு சுக்கிர பகவான் சாரி புதன் பகவான் உங்கள் ராசிக்கு பத்தாம் இடத்துலேருந்து பதினொன்றாம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறார். கடைசியாக அந்த மாத இறுதியில் லாப புதனாக முடியுது. மாத இறுதியில் ரொம்ப நல்ல விஷயங்கள், உங்களுக்கு சாதகமான விஷயங்கள் நிறைய நடக்கிறத பார்க்க முடியும். நிறைய பாசிட்டிவ் நிறைய நெகட்டிவாக பார்த்துட்டோம். பாசிட்டிவ் இன்னும் பாசிட்டிவ் ஆகிறதுக்கும் நெகட்டிவ் கொஞ்சம் குறைச்சிக்கிறதுக்கும் என்ன சார் பண்ணணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய ஜீவசமாதி வழிபாடு செய்துட்டு வரணும். பிறந்த கிழமை அன்னைக்கும் பிறந்த நட்சத்திரத்தன்னைக்கும் இந்த ஜீவசமாதிக்கு சென்று ரெண்டு நெய் தீபம் போட்டு வழிபாடு பண்ணிட்டு வாங்க, போதுமானது. மேலும் மிதுன ராசி மிதுன லக்ன நண்பர்கள் எல்லா விதத்திலும் நன்மை அடையணும்னு சொல்லி எல்லாம் வல்ல பரம்பொருள் பிரார்த்தனை பண்ணிட்டு இந்த பதிவு முடிச்சுக்கிறேன். நன்றி நண்பர்களே, நன்றி. வாழ்க வளமுடன். திருச்சிற்றம்பலம்.